ஹலோ சிவா, சாப்பிட்டீங்களா?
என்னதான் பேசுவாளோ, சரியா காது கேட்க மாட்டேக்கு.
இப்போ 3 நாள் லீவ் வருதுல, அதுக்கு வருவீங்களா?
அவனையும் வயாம கூப்பிட்டுடக்கா, வேலை செய்ய விட மாட்டா போல, சண்டை அடைச்சிருக்கி.
ஆ, கண்டிப்பா வந்துருங்க. சரி, சாப்பிட்டீங்களா?
ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டோம் போல, கொஞ்சம் குழாய இருக்காவுல. என் புருஷங்காரன் என்ன சண்டை போடுதான் எப்பா.
ஆ, நான் சாப்பிட்டுட்டேன். ஆ சரி சரி, அப்புறமா பண்றேன். <laughs> போங்க சிவா.
நல்ல குலைவா போலக்கு. வாங்க சிவா வாங்க சிவன் மோரைய பாரு.
இந்த லீவுக்கு நீங்க வாங்க, அடுத்த லீவுக்கு நான் வாரேன்.
இப்படி மாத்தி மாத்தி வந்து போயிருந்தோம்னா விளங்காது. இதை நம்ம எப்படியாச்சும் நிறுத்தணும்.
ஒரு செல்ஃபி எடுப்போம். அட கடவுளே, பின்னாடி இந்த அத்தை பொம்பளை நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கு. ஏன் இப்படி எல்லாம் பண்ணுது? இருக்கட்டும் இருக்கட்டும், இப்ப அதுக்கு பிபி ஏத்தி விடுவேன். என்ன சிவா, மறுபடியும் கூப்பிட்டுருக்கீங்க? சீ போங்க சிவா, ஏன் அதையே பத்தி பேசிட்டு இருக்கீங்க? சிவா கன்சீவ் ஆயிட்டானா வேலைக்கு லீவு போடணும்ல. ஐயோ, நிறைய பெண்டிங் ஒர்க் இருக்கு.
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்வேன்? குழந்தை உண்டாயிருவேன்னு சொல்லுதாலே. ஐயோ, எங்க குடும்ப வரிசைவாதான் சுமக்கணுமா தரித்திரம் பிடிச்சவ.
என்ன அதுக்குள்ள குழந்தைக்கு பேர்லாம் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, கேட்க முடியலையே, ஓடிடுவோம். உலகத்தாயே, நீ உலகத்தாய் இல்ல, உருட்டு தாய். என்னை ஏமாத்திட்டு இருக்கியா?
<laughs> ஓடிருச்சு, பேசுறத கேட்டு ஓடிருச்சு. ஏன் தான் இதுக்கு இந்த புத்தியோ? சீ.
என்னம்மா மருமோளே, எங்க கிளம்பிட்ட?
மாமா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
கோயிலுக்காம்மா? சரிம்மா சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டா.
ஆ சரி.
சி, இவ மோரையிலே முழிக்கக்கூடாது, வெளியே போய் உட்காருவோம்.
நம்ம மூஞ்ச பார்த்தோன்னே திருப்பிக்கிட்டு போறாரு. போட்டும். ஒரு வாரமா வீட்டுல சாப்பிட மாட்டுக்காரு, கொண்டாட மாட்டுக்காரு. எதுக்கு என்னைய வந்து இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு? பெறத்தாலே போவோம், என்ன செய்தாருன்னு பார்ப்போம். இங்க இருங்க, எதுக்கு என்னை பார்த்து மூஞ்சி திருப்பிட்டு போறீரு? இங்க இருங்க, எதுக்கு என்னை பார்த்து மூஞ்சி திருப்பிட்டு போறீரு?
யாரு? நான் தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டேன்.
அது எப்படி 28 வருஷமா குடும்பம் நடத்துற பொண்டாட்டி தெரியாம போகுமோ?
பொண்டாட்டியா? யாரு பொண்டாட்டி? என் பொண்டாட்டி உமா தானே.
சீ, இப்படி சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல?
நீ அப்படித்தானே சொல்லிட்டு திரியுத. நீ தானே டி சொன்ன உமாவையும் என்னையும் சேர்த்து வச்சு. ஆ ஓடிரு, கையில் கல்லு கில்லு கிடைக்கல மண்டையை உடச்சிருவேன்.
Post post.
இந்த காலத்துலயும் போஸ்ட்லாம் வருதா எங்களுக்கா?
காமாட்சி யாரு?
நான் தான். என் பேருக்குள்ள யார் அனுப்புவா?
ராமையான்னு போட்டிருக்கு.
ராமாயணம் நீர் தானே? நீர் எதுக்கு எனக்கு போஸ்ட் அனுப்புதீரு?
அங்கே போய் என்னன்னு பாரு.
குடியா.
போஸ்ட்மேன் ஐயா, அவளுக்கு படிக்க தெரியாது, படித்து காட்டிருங்க.
உங்க புருஷன் உங்ககிட்ட விவாகரத்து கேட்டு நோட்டீஸ் விட்டுருக்காரு.
ஆ? விவாகரத்தா? சரி, நீ கூட நோட்டீஸ் கொடுத்துட்டு போ. ஊருக்குள்ள போய் சொல்லிட்டு கிடக்காத. என்ன இது?
அதான் அதில் போட்டிருக்குல்ல, விவாகரத்து நீ எனக்கு கொடுத்துதான் ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் பிரியணும். இனிமேல் நான் உன் கூட வாழவே மாட்டேன்.
நான் விவாகரத்து கொடுத்தா தானே?
நீ கொடுப்ப, கொடுக்குற வைப்பேன்.
பேசிட்டு இருக்கும்போது எங்க ஓடுதீரு?
ஆ, எனக்கு பொண்ணு பார்க்க போகிறேன்.
ஆமா, இந்த கிழவனை கல்யாணம் பண்ணதாவோ.
பார்க்க தானே போகிறேன். எனக்கு சூப்பர் ஜோடியை பிடிச்சிட்டு வாரேன்.
ஓவரா போறாரு. இந்த சிவா பையலையும் இந்த திரிசாவையும் வர சொல்லி ஒரு முடிவு கட்டணும். ஆமா, நோட்டீஸ் ஆம்லா நோட்டீஸு. யார் இவன் புதுசா நம்ம வீட்ல இருந்து உட்காந்துருக்கான்?
தம்பி, இது யாருப்பா?
அக்கா, இவர் லாயர். அந்த விவாகரத்து நோட்டீஸ் விடுறதுக்காக வந்திருக்கிறார்.
ஏன்பா எனக்கும் என் புருஷனுக்கு விவாகரத்து வாங்கி கொடுக்க போற?
ஐயோ, உனக்கு இல்ல, எனக்கும் பானுமதிக்கும்.
ஆமா ஆமா, காயத்ரிக்கு அம்மா அப்படித்தானே கேட்டா.
முறைப்படி எல்லாம் செய்வது நல்லது தானே.
ஆமா ஆமா, அந்த பானுமதி மறுபடியும் வந்துடக்கூடாதுப்பா.
ஏற்கனவே பணம் கொடுத்ததுக்கு எதுவும் அத்தாச்சி இருக்கா?
பஞ்சாயத்து தலைவர் முன்னாடி தான் கொடுத்தது.
அவரு என் சொந்தக்காரர் தான், எனக்கு மாமா தான் அவரு. சரி, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். சரி சார், அப்ப இன்னைக்கு நோட்டீஸ் அனுப்பிடுவோம். அவங்களும் சரின்ட்டாங்கன்னா சீக்கிரமா உங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும். ஆ சரி சார்.
தம்பி காயத்ரியை கல்யாணம் முடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கான். சரி கழுதை, அந்த பானுமதி பணப்பேக்கி அவ எவ்வளவோ மேலு, நம்ம ரூட்லையும் தலையிட மாட்டா. பொண்ணுமா வட்டி காசு கொடுத்துட்டாளா? போய் வட்டி காசு வாங்குவோம். என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து என்ன பிரயோஜனம்? ஏதோ என் தம்பிக்கிட்ட ஆட்டையை போட்டு வட்டிக்கு விட்டுட்டு ஏதோ நான் கொஞ்சம் சம்பாதிச்சிட்டு இருக்கேன்.
வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா எலிஃபன்ட் மேடம் வெளியவே உட்கார விடுதாங்க. எலிஃபன்ட் மேடம் ரொம்ப கல் நெஞ்சுக்காரங்க. போஸ்ட் போஸ்ட் யார் பேருக்கு? பானுமதின்னு போட்டிருக்கு. இந்த வீடு தானே? ஆமா தாத்தா, எங்க மேடம் தான். தாங்க, நான் குடிக்கேன். மேடம்க்கு யாருமே கிடையாது. ஒரு அக்கா மட்டும்தான் இங்க இருக்காவோ. அந்த அக்கா கிட்டயும் எந்த நேரமும் சண்டை போட்டு அடக்கும். யாரு தபால் அனுப்புவாவோ? உள்ள போய் கொடுப்போம்.
என்னால மறக்க முடியவில்லை, அவளுக்கு வழிகள் தெரியவில்லை. பணத்தை கொடுத்து நானும் இப்போ ஏமாந்து நிற்கிறேன். மனது மனது வலிக்கிறதே, இதயம் இதயம் துடிக்கிறதே.
எலிஃபன்ட் மேடம் பாவம், அவங்க ஹஸ்பண்டை நினைச்சு பாடுதாங்க. Elephant madam.
என்ன பிச்சைக்கார பையில?
உங்க ஹஸ்பண்டை நினைச்சு பாடிட்டு இருக்கீங்களா வேதனையோட? அவர்கிட்ட போய் பேச வேண்டிதானே.
உன் மாற கட்ட நானே பணம் போயிட்டுன்னு பாடிட்டு எனக்கு காசு பண்ண காசு பண்ணு. நான் அந்த ஆளை ஒரு நாளும் நினைச்சது கிடையாதுப்பா.
உங்களுக்கு போஸ்ட் வந்திருக்கு.
எனக்கு போஸ்டா? யாரு எதுக்கு அனுப்புடாவ என்னன்னு தெரியலையே, எனக்கு படிக்க தெரியாத.
பட் எனக்கு தெரியும், படிக்கட்டா?
நீ நெசமாலுமே பிச்சைக்காரனா எதுவும் நடிச்சு கலைவியா? எதுவும் வேற என் பணத்தை எதுவும் சுருட்டதுக்கு வந்திருக்கியா? எல்லாம் தெரியுது, கார் ஓட்ட தெரியுது, இங்கிலீஷ் படிக்க தெரியுது, எல்லாம் தெரியுது. கேட்டா பிச்சைக்காரங்க. எனக்கு காது குத்தியாச்சு.
எலிஃபன்ட் மேடம், வெளியூர் பிச்சைக்காரனுக்கு எல்லாம் தெரியும். படிக்கணுமா வேண்டாமா?
படிச்சு தொலை.
Dash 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 dish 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 dash dash dash.
English தெரிஞ்ச பிச்சைக்காரன்னா சும்மாவா? பரவாயில்ல, நல்லா படிக்கான்.
எலிஃபன்ட் மேடம், உங்க புருஷன் இருக்கார்ல, உங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்காரு.
இப்ப அதுல போய் வந்து இருக்கிற வீட்டை கேட்கானோ? அட கடவுளே.
இல்ல இல்ல, விவாகரத்து டைவர்ஸ் கேட்டு பண்ணியிருக்காங்க. நீங்க பஞ்சாயத்துல தானே பிரிஞ்சியோ, இப்போ வந்து முறைப்படி பெரியதுக்காண்டி அனுப்பியிருக்காரு.
இதை வச்சு எனக்கு என்ன பிரயோஜனம்? போச்சல்லு.
நீங்க கோர்ட்டுக்கு போகணும், ரெண்டு பேரும் சம்மதமா பிரிங்கிறீங்களான்னு கேட்பாங்க, சரிங்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எதுவும் வேணுமான்னு கேட்பாங்க ஜட்ஜி. நீங்க உங்க புருஷன்ட்ட எதுவும் வேணாம் நீங்க வாங்கிக்கிடலாம். நீங்களாட்டும் பரவாயில்ல எலிஃபன்ட் மேடம். சில பொம்பளையால் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ்ல சைன் போடணும்னா எனக்கு நிறைய பணம் வேணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுவாளோ. நீங்க நல்ல குணமா இருக்கிய.
பிச்சைக்கார பயல சூப்பர் ஐடியா கொடுத்தப்போ.
என்ன இது ஈவில் சிரிப்பு?
டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து போட்டதா நிறைய பணம் கேட்கணுமோ? சரி சரி சரி.
எலிஃபன்ட் மேடம் ரொம்ப தப்பு. ஏற்கனவே 2 கோடி வாங்கிட்டீங்க. எலிஃபன்ட் மேடம், அந்த 1 கோடியை எந்த பேங்க்ல போட்டிருக்கீங்க? கவர்மெண்ட் பேங்கா பிரைவேட் பேங்கா?
கவர்மெண்ட் பேங்க்ல வட்டி ரொம்ப கொஞ்சம் தான் கொடுப்பான். நான் என்ன மெண்டலா? பிரைவேட் பேங்க்ல போட்டிருக்கோம்ல, நிறைய வட்டி வரும்.
தெரியாத ஆளை நம்பி போட்டுறாதீங்க, அதுவும் நக்கிட்டு போயிரும்.
ஏன் உன் வாயை வச்சுட்டு சும்மா இரேன். கெட்டதா பேசுதான். இப்பதான் ஒரு நல்ல ஐடியா கொடுத்து அதுக்குள்ள ஒரு கெட்டது பேசிட்டான். சரி, இதே மாதிரி நம்ம அவருக்கு ஒரு நோட்டீஸ் விடுவோமா, எனக்கு ஒரு 2 கோடி வேணும்னு?
ரொம்ப தப்பு மேடம், அப்படி செய்யாதீங்க, அவரு பாவம்.
போ பிச்சைக்கார பையல. பிச்சைக்கார பையட்ட எனக்கு என்ன பேச்சு? இப்பவே ஒரு வக்கீல பிடிக்க 2 கோடி கேட்டு அனுப்புவேன், அதை கொடுத்ததும் கையெழுத்து போடுவேன்.
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு அவர் மேல ஒரு பாசம் கூட இல்லையா?
எனக்கு யாரு மேலேயும் பாசம் கிடையாது. எனக்கு பணத்து மேல மட்டும்தான் பாசம். எனக்கு அது மட்டும்தான் பிடிக்கும், அது மட்டும்தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ரொம்ப தப்பா இருக்கு.
போப்பா, நாய்கிட்ட போய் உட்காரு, ஓடு. வக்கீலுக்கு நான் எங்க போவேன்? வக்கீல் வக்கீல் வக்கீல்.
இது நிறைய தப்பு மேலே தப்பு பண்ணுது. இது இன்னும் நிறைய கஷ்டப்பட போகுது.
ஐயோ, அண்ணனுக்கு ஃபீஸ் கட்டலைன்னா ஆஸ்பத்திரியை விட்டு விரட்டிடுவாங்களே, என்ன செய்ய? எங்க அம்மா ஒரு காசுக்கு ஆகாது, வந்த உதவியும் வேண்டான்ட்டு அண்ணன்.
ஐயோ கடல் மாதா, நான் எப்படி பீச கெட்ட போறேன்னு தெரியலையே. நேர்மையா வாழணும்னு நினைச்சது தப்பா? பிச்சைக்காரி கொடுக்கற காசை கெட்ட முடியுமா? உயிர் போனாலும் பரவாயில்ல, பிச்சைக்காரி காசு நான் வாங்க மாட்டேன். அத்தை, இதுல ஒரு 1 லட்சம் ரூபாய் இருக்கு, இதை வாங்கிக்கோங்க. ஏய், உன்னைய யாருடி வர சொன்னதே? மாறி கூட வேலை பார்க்குற பொண்ணா நினைச்சு இதை வாங்கிக்கோங்க. என்னைக்கு உன்னை கல்யாணம் பேசணுமோ அன்னையில இருந்து என் மவனுக்கு பிடிச்சது பீடை. இதை எடுத்துட்டு ஓடு, வேண்டாம். ஏன் இப்படி பண்றீங்கன்னா என்ன தப்பு பண்ணேன்? உன் ராசி சரியில்லம்மா, ராசி பாப்பேம்மா நான் ரொம்ப. போயிட்டு வாமா, ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. இங்க இருந்து நீ இப்ப போகலன்னா என் மவனை நான் வேற ஏதாவது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருவேன். அந்த பாவம் உன்னதான் பிடிக்கும். நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீங்க நான் நினைச்சே பார்க்கல. சி, நீதான் சி, ராசி இல்லாத சி சீ சீ சீ. சும்மாவே எங்க அம்மா டவுசர் ஒரு மெண்டல்னு பேர் வச்சிருக்கு. கடவுளே, எனக்கு பண உதவி செய்ய இந்த உலகத்துல யாரும் இல்லையே. பைத்தியம் பிடிச்ச கிழவி, எத்தனை பேர் வந்து கொடுக்காங்க, யாரும் இல்லைங்க.
இந்த ஓல்டு லேடி தான் மாரியோட அம்மா நினைக்கிறேன். ஹே பாச்சி, நீங்க மாரிக்கு அம்மா தானே?
ஏம்மா, நீ பேசுறது விளங்கலையம்மா.
நீங்க மாரியோட அம்மாவா?
ஆமாம்மா. யாரும்மா நீ பணத்தை கொண்டு வந்திருக்க? உன்னையும் காதலிக்கானா?
புல்ஷிட், நான் தான் உங்க பையன் ஒர்க் பண்ற கம்பெனியோட எம்டி.
என்னதுமா?
உங்க பையனோட முதலாளி நான் தான்.
ஏம்மா, பாத்தியாமா என் மாமன் எப்படி சாவ கிடக்கான்னு?
கவலைப்படாதீங்க, உங்க மகனுக்கு எதுவும் ஆகாது. இந்த பணத்தை எடுத்துக்கோங்க.
வேண்டாம்மா, யார்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டேன்.
ஹே, அட்வான்ஸா எடுத்துக்கோங்க பாட்டி.
அப்படியாம்மா, அட்வான்ஸாவாம்மா தரீங்க? சரிம்மா சரிம்மா.
எதுவும் கவலைப்படாதீங்க, அவருக்கு சீக்கிரம் சரியாயிரும். நான் போயிட்டு வரேன்.
நீ நல்லா இருக்கணும் தாயி, உன் கையால தான் வாங்கணும்னு இருந்திருக்கு. கடல் மாதாவுக்கு நன்றி.
ஏய், என் பேரு கடல் மாதா கிடையாது, மினி.
இல்லம்மா, நான் கடலை கும்பிட்டேம்மா, கடலை மாதாவா நினைக்கேன். நன்றிம்மா, நான் இப்ப போய் பீஸை கட்டுதேன்.
ஓகே, நான் கிளம்புறேன்.
ஆ சரி தாயி.
உங்களை பார்க்கறதுக்கு சிரிப்பாவும் இருக்கு, பாவமாவும் இருக்கு.
இவங்க கிட்ட வாங்குறது தப்பே கிடையாது. ஆனா அந்த பிச்சைக்காரி கிட்டையும் ரேகா கிட்டையும் வாங்கவே கூடாது. உருண்டை மண்டை டாக்டரே, பீஸ் கிடைச்சிட்டு இனிமே என் மவனை காப்பாத்திருவேன். மீன் மீனோய்.